சிரச ஜோன்கில் சர்வதேச வெசாக் வலயத்திற்கு புத்த பகவானின் புனித சின்னங்களையும் ஏனைய புனித சின்னங்களையும் எடுத்து வரும் வாகன பேரணி இரண்டாம் நாளாகவும் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
චක්කවරංකිත රත්ත සුපාදෝ.
கண்டி நெல்லிகல சர்வதேச பௌத்த நிலையத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களுடன் புத்த பகவானின் சீடர்களது சின்னங்களும் இன்று காலை சுப நேரத்தில் சிரச ஜோன்கில் சர்வதேச வெசாக் வலயத்திற்கு கொண்டுவரும் பணிகள் கேகாலை வரலாற்று சிறப்புமிக்க வட்டாரம் அரகந்த மலியதேவ ரஜமகா விகாரையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டன.
චාමර චත්ත විභූසිත පාදෝ.
இந்த புனித சின்னங்களுடனான வாகன பேரணி ரன்வல சந்தியூடாக கொழும்பு கண்டி பிரதான வீதிக்குள் பிரவேசித்து கல்கமுவ, நெலுந்தனிய, வரக்காபொல, நிட்டம்பு ஆகிய நகரங்களூடாக இன்று மாலை அக்கல விகாரையை அடைந்தது.
කන්ති.